Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டங்களை போக்கும் ஆஷாட நவராத்திரி தீபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். உக்ர தெய்வங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தெய்வமாக திகழக்கூடியவள் வாராகி அம்மன் என்றும், வாராகி அம்மனுக்குரிய வழிபாட்டை முறையாக செய்பவர்களுக்கு அவளின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்றும் நம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட வாராகி அம்மனுக்குரிய நவராத்திரியாகத்தான் இந்த ஆஷாட நவராத்திரி இருக்கிறது. இந்த 9 நாட்களும் வாராகி அம்மனை முழு மனதோடு வழிபாடு செய்ய பலவிதமான நன்மைகள் உண்டாகும். அதிலும் குறிப்பாக கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவதற்கு எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். எந்த ஒரு பூஜையை செய்வதாக இருந்தாலும் வழிபாட்டை செய்வதாக இருந்தாலும் முதலில் நாம் செய்யக்கூடிய காரியம் தீபம் ஏற்றுவதுதான். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது இருக்கும். எத்தனை எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுவது, எதை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது, எந்த திசையை பார்த்து தீபம் ஏற்றுவது என்று பல விதங்களில் மாறுபடும். அந்த வகையில் வாராகி அம்மனின் அருளை பெறுவதற்கு ஆஷாட நவராத்திரியில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆஷாட நவராத்திரி என்பது இன்று 26ஆம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பித்து ஜூலை மாதம் 4ஆம் தேதி வரை நிறைவடைகிறது. இந்த 9 நாட்களும் வீட்டில் வாராகி அம்மனின் சிலை இருக்கும் பட்சத்தில் அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். தினமும் அபிஷேகம் செய்ய இயலாதவர்கள் முதல் நாள் பஞ்சமி திதி, அஷ்டமி திதி, நிறைவு நாள் போன்ற நாட்களில் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். தினமும் வாராகி அம்மனுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் எப்போதும் போல 9 நாட்களும் தங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு விரதம் இருந்து கொள்ளலாம். இதோடு சேர்த்து நம் வாராகி அம்மனுக்காக ஏற்றக்கூடிய ஒரு தீபம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கும். இதற்கு ஒரு தாம்பாள தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். 5 செம்பருத்தி இலைகளை பறித்து சுத்தம் செய்து அதை தாம்பாள தட்டில் வட்ட வடிவில் வைத்து அதன் நுனிப்பகுதியில் சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த 5 செம்பருத்தி இலைக்கும் நடுவில் ஒரே ஒரு தீபத்தை வைத்து அதில் சுத்தமான பசுநெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அதே போல வாராகி அம்மனுக்கும் நாம் ஏற்றக்கூடிய அந்த தீபத்திற்கும் செம்பருத்தி மலரை சாற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். தினமும் வழிபாடு செய்யும் போது பழைய இலைகளை மாற்றிவிட்டு புதிய இலைகளை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். தினமும் 5 எண்ணிக்கையில் இலைகள் கிடைக்காது என்பவர்கள் ஒரு இலையை வைத்து அதன் மேல் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு தீபம் ஏற்றி முடித்துவிட்டு வாராகி அம்மனின் மூல மந்திரத்தை 27 முறையோ அல்லது 108 முறையோ கூறி மஞ்சள் அல்லது குங்குமத்தால் அர்ச்சனை செய்வதன் மூலம் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். வாராகி அம்மனை நினைத்து கலசம் வைத்து விரதம் இருந்து ஆஷாட நவராத்திரியில் வழிபாடு செய்ய இயலாதவர்கள் கூட இந்த எளிமையான தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வாராகி அம்மனின் அருளை பரிபூரணமாக பெற்று கஷ்டங்களற்ற நிம்மதியான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.